வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் 10 ரோஸ் 250 ருபீஸ்க்கு நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். கொரியர் சார்ஜஸ் இருக்கும். வேணும் அப்படின்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். என்னென்ன கலர்ஸ் அப்படின்னு பார்க்கலாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் மாதிரி இருக்கும், ரெட் வித் பிங்க் மாதிரி. அடுத்து பார்க்குறது பர்த்டே பார்ட்டி. ரொம்பவே எல்லாமே இப்போ பார்த்துட்டு இருக்க குவாலிட்டியில் தான் எல்லா பிளான்ஸுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பாலியந்தர் ரேட். அடுத்து பார்க்குறது வந்து பாருங்கள் சில்வர் லைன். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது கல்கட்டா ரோஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஆரஞ்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் செட்டி லோன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் ஸ்னோ பிங்க் கலர். அதுக்கப்புறம் பாருங்கள் எல்லோ கலர் ரோஸ். அதுக்கப்புறம் பாருங்கள் ரெட். ஸோ இந்த 10 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 250 ருபீஸ்க்கு நாங்கள் சேல் பண்ணுறோம். இந்த அளவுக்கு குவாலிட்டியான பிளான்ஸாக இருக்கும். இன்கேஸ் இந்த பிளான்ஸ் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கலர்ஸ் எதுவும் செலக்ட் பண்ண முடியாது. இந்த 10 கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஷிப்பிங் அமௌண்ட் பேமெண்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 80 ருபீஸில் வாங்குறத விட குவாலிட்டியான பிளான்ஸாக தான் இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த பிளான்ஸ் வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக நம்மளுடைய நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக் மட்டும் இருக்கும். வேணுன்றவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சில பிளான்ஸ் இல்லாத பட்சத்தில் கலர்ஸ் சேஞ்ச் பண்ணி கொடுப்போம். பர்டிகுலராக இப்போ ஆர்டர் பண்ண எல்லாருக்குமே இந்த கலர்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. நல்ல தரமான செடிகள் வேணும் அப்படின்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்த எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொன்றா பேக் பண்ணி சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.